வணக்கம். கதாசிரியர் ஜி குமார் எழுதின நெலத்துவாட புத்தகம். இதில் கதை மாந்தர்களுடைய பண்பு வந்து என்னை ரொம்ப கவர்ந்துருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நம்ம நாட்டில் கிராமப்புறத்தில் மக்கள் எப்படி இருந்தாங்க, குறிப்பாக தஞ்சாவூர் பகுதிகள் வாழ்ந்த மக்களினுடைய வட்டார வழக்கு, அவங்க பயன்படுத்தின சொற்கள், அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத குட்டியப்பன், ராசுக்குட்டி, பேச்சியம்மாள் இந்த கதாபாத்திரங்களை மையப்படுத்தி ஒரு நீண்ட ஒரு வரலாறு மிக அழகாக இந்த புத்தகத்தில் அவர் குறிப்பிட்டிருந்தார். ஒரு பொண்ணு பொறுமைக்கு எல்லையாக எப்படி இருக்கிறாங்கிறத அந்த பேச்சியம்மான்ற கதாபாத்திரம் உணர்த்தியது. குடிச்சிட்டு வந்து அந்த குடும்பத்தையே வீணடித்து சொத்தெல்லாம் அழித்த பேச்சியம்மானுடைய கணவன் பற்றி பேசப்படுறாங்க. ஆக குடிக்கக்கூடாது என்கிற ஒரு கருத்து, அதே சமயம் பொறுமையாக இருந்த பேச்சியம்மாவுடைய வாழ்க்கை, தான் குடும்பத்துக்காக தான் பிள்ளைகளுக்காக அவ எல்லாத்தையும் அர்ப்பணிக்கிறார். அதே சமயத்தில் அந்த மக்கள் கூட இருந்த சொந்தக்காரவங்க, நண்பர்கள்லாம் அந்த பேச்சியம்மாளுக்கு ஓடி வந்து உதவி செய்கிறாங்க. எல்லா சூழ்நிலையிலையும் தன்னுடைய கணவன் கொலை பண்ணிட்டு ஜெயிலில் இருக்கிறப்பையும் சரி, சாராயம் காய்ச்சிட்டு இருந்தப்பையும் சரி, தான் மகனும் அந்த சாராயத்தை காய்ச்ச முற்பட்டப்பதான் அவ தம்பி நீ இதை செய்யக்கூடாது அப்படிங்கிற சமுதாயத்துக்கு ஒரு சிந்தனையை கொடுக்குறா பேச்சியம்மான்ற கதாபாத்திரம். இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் ஒரு கிராமத்து மண்மணக்க வந்த ஒரு கதையாக தான் நான் இதை பார்க்குறேன். கதாசிரியர் அந்த ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்குள்ளும் கருத்தை சொல்றது மட்டுமல்லாமல் தான் வாழ்ந்திருக்காரு, தான் சின்ன வயசுல பார்த்ததை அப்படியே அந்த வட்டார வழக்கு நிலத்து வாடையோடு சேர்ந்து எழுதியிருக்கிற சிறப்பு வந்து ரொம்ப போற்றத்தக்கது. அருமையான ஒரு புத்தகம். இதில் எனக்கு பிடிச்ச ரொம்ப சிறந்த பகுதிகள்னு பார்த்தா பக்கம் இரநூத்தி நாற்பத்தி நாலில் பேச்சியம்மா தான் பையன்கிட்ட பேசுகிறா. அது எனக்கு ரொம்ப மனசை வருடிட்டு போன வரிகளாக நான் பார்க்குறேன். அதுக்கு இல்லைப்பா, இந்த சாராயத்தினால தான் உங்கள் அப்பா எல்லா சொத்தையும் வித்தாரு, இந்த சாராயத்தினால தான் கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனார், இந்த சாராயத்தினால தான் எத்தனையோ இடத்துல உனக்கு பொண்ணு பார்த்தோம் கொடுக்க முடியாதுன்னுட்டாங்க, உனக்கு வந்த இந்த நிலைமை நீ சாராயம் காய்ச்சறதுனால உன் பையனுக்கு வந்துடக்கூடாது, மறுபடியும் அந்த அவமானத்துக்குள்ள போறதுக்கு அம்மா கிட்ட தெம்பு இல்லடா அப்படின்னு பேச்சியம்மா அழுத இடம் இருக்கு பாருங்க. அதை படிக்கிற நேரத்துல நம்ம கண்ணிலையும் ஒரு சொட்டு கண்ணீர் வந்துட்டு தான் போகுது. அதே மாதிரி ஒரு சமுதாய மாற்றமா இன்னொரு இடத்துல நான் பார்க்குறேன். அம்மா இறந்தப்ப மகன் கொல்லி வைக்கிறது சமுதாய பழக்கம். ஆனா தான் தன்னுடைய மனைவிக்கு செய்த துரோகத்துக்கு பரிகாரமா கணவனே நான் கொல்லி வைக்கிறேன்னு கேட்கிற இடம் குட்டியப்பன் தான் மகன்கிட்ட கேட்கிறாரு. அந்த இடமும் என் மனசை தொட்டுட்டு போச்சு.
பேச்சி அம்மாவுக்காக நான் எதையுமே செய்யலை. நான் பண்ணின பாவத்துக்கெல்லாம் ஒரு பரிகாரமா அவளுக்கு கொள்ளியாவது வைக்கிறேன். எனக்காக வாழ்ந்தவளுக்கு இறுதி சடங்கு நான் செஞ்சேங்கிற நினப்பு நான் சாவர வரைக்கும் இருக்கணும்னு நினைக்கிறேன். இழந்து போன என் குடும்பத்தை எழுப்பி தூக்கி நிறுத்தின சாமியாத்தான் பேச்சி அம்மாவை நான் பார்க்கிறேன். நான் கொல்லி வைக்கிறது கூட சாமிக்கு செய்கிற பரிகாரம் மாதிரி தான். என் விருப்பத்துக்கு யாரும் குறுக்க நிற்காதீங்கன்னு அழுதாரு குட்டியப்பன். இந்த வரிகளை கதாசிரியர் சொல்ற இடமும் சமுதாயத்துக்கு ஒரு சவுக்கடியா இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி கதை முடிகிற சமயத்துல மனசு ஒரு கணத்தோட நிக்குது. அந்த கணத்துக்கான வரிகளா ஆசிரியர் கட்டடி பாலத்துக்கிட்ட அந்த சோள கொல்ல கொட்டாயில தான் குட்டியப்பன் கடைசி காலத்தை கழிச்சாரு. தினம் தினம் பேச்சி அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரு. ஆமா, கொட்டாய்க்கு பக்கத்துல குட்டியப்பன் ஆரம்பத்துல நட்ட வேப்பங்கண்ணு பெருசா வளர்ந்து பேச்சியம்மா மாதிரியே நின்னுச்சு. மரத்தோட நிழல்ல படுத்திருக்கும் போதெல்லாம் குட்டியப்பனுக்கு பேச்சியம்மா மடியில படுத்திருக்கிற மாதிரியே தோணுச்சு. பொறுமைக்கு இன்னொரு பேரு வைக்கணும்னா பேச்சியம்மான்னு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கதையை முடிக்கிறாரு. ஒரு பேச்சியம்மா இல்லை, எத்தனையோ பேச்சியம்மாக்கள் பேச்சு இழந்து பேச முடியாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலையும் சமுதாயத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் வாழ்ந்த பேச்சியம்மாக்கள் வேற ரூபத்தில் வந்துடக்கூடாதுன்னு ஆசிரியர் விரும்புறது nelathuvaadai மண்மணக்க வந்த ஒரு அழகிய புத்தகம். நன்றி, வணக்கம்.